ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி மாலை வணக்கம். கோலம் பேசுதடி சீரீஸில் கோலம் இருபத்தி அஞ்சு. இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் கேட்ட பீகாக் கோலம். ஆனால் என்ன, கொண்டை இல்லை, கொண்டை வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் என்னை கமெண்ட்டில் கேட்காதீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் இந்த வீடியோ எடுத்து வச்சுட்டேன். அதனால் எடிட் பண்ணி இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதுக்கப்புறம் ஒரு வீடியோ வரும், அதில் கொண்டை வச்சு இருப்பாங்க மயில். அதனால் நீங்கள் வந்து கொண்டை இல்லைன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்காதீங்க. இதில் வந்து நான் என்னென்னா சிம்பிளாக எப்படி நம்ம போடுறது அந்த வளைவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒன்று சாக் பீஸில் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா லேசாக கோல மாவில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு அது கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா டார்க்காக மேலே இன்னொரு லேயர் போட்டுக்கோங்க. நான் ஒரு பீகாக் வந்து கலைச்சி போட்டிருப்பேன். இது எதுக்காக நான் எடிட் பண்ணியிருக்கலாம், ஆனால் எடிட் பண்ணாமல் நான் உங்ககிட்ட எதுக்காக ஷேர் பண்ணேன்னா, எவ்வளோ நல்லா கோலம் போடுறவங்களா இருந்தாலும் தப்பு வரதான் செய்யும். தப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கோலம் போட்டுட்டு இருக்கும்போது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அடுத்து வந்து டிசைன் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போடாதீங்க. இப்போ எனக்குமே வந்து ஒரு சில கோலம் போடும்போது சரியாக மாடல் வரலன்னா லைட்டாக கலைச்சிட்டு அப்படி தான் போடுவேன். ஆனால் என்ன ஒன்று, நீங்கள் தப்பு பண்ணுறீங்கல்ல, அந்த தப்பு வந்து கலைக்கும் போது கோலம் மாவு லைட்டாக கலைக்கும் போது அதை வந்து தெரியாத மாதிரி, அந்த கலைச்ச மாதிரி தெரியாத மாதிரி சமாளித்து டிசைன் அடுத்த டிசைன் போடுறப்ப இழுத்து விட்டுருங்க. இதுதான், இதுக்காக தான் நான் அதை எடிட் பண்ணாமல் உங்ககிட்ட அப்படியே ஷேர் பண்ணுறேன். இது சிம்பிளாக தாமரையிலே ரெண்டு மயில் வரா மாதிரி அந்த மூக்கெலாம் வந்து எப்படி வளையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஸ்லோவாக வந்து இதில் நான் போட்டு காமிச்சிருக்கேன். உள்ள டிசைன் வந்து உங்கள் விஷ் தான், நீங்கள் எப்படி வேணால் போட்டுக்கோங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் sundar umajayanthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோலம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.